அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது திருப்பதி ஏழுமலையான் தாங்க. இந்த ஏழுமலையான் கோவில் மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கக்கூடிய ஏழுமலையானுடைய சிலையிலும் ஏகப்பட்ட அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஏன் விஞ்ஞானிகளே வியந்து போகக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு செய்தியாக கேட்டால் கூட அந்த ஆச்சரியம் குறையாது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு அந்த கருவறை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஒரு ரகசியங்களை காக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையான் பற்றி நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோங்க. குறிப்பாக நீங்கள் திருப்பதிக்கு எப்போ போனீங்க, அதே போல் திருப்பதி கருவறைக்கு நேர் எதிரே நாம் நின்று வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் வழிபட நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கூட மறந்து போகுமா? அவர் என்ன அலங்காரத்தில் இருந்தார் அப்படிங்கிறதே நமக்கு ஞாபகம் வராதா? இது போன்ற அனுபவங்கள்லாம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
திருப்பதி ஏழுமலையானுடைய கண்கள் எப்பவுமே மூடி இருக்கிறது போலவே இருக்குங்க. ஏன் இப்படி ஏழுமலையான் கண்களை மூடியே இருக்கிறாரு? பலருக்கும் தெரியாத காரணங்கள் இது நிறைய இருக்குங்க. அந்த மர்மங்கள் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நமக்கு இன்னும் தெரியாத பல விஷயங்கள் மறைந்திருக்கு. நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோவில் சுவாரஸ்யமான விஷயங்களாக திருப்பதி ஏழுமலையான் பற்றிய நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. கண்டிப்பாக ஏழுமலையானுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி ஏழுமலையான் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பதி ஏழுமலையான் கோவில் அப்படின்னு சொன்னதும் அதனுடைய அற்புதங்கள்லாம் நமக்கு ஞாபகம் வரும். அந்த அற்புதம் அதிசயம் இதற்கெல்லாம் ஒரு பெயர் பெற்ற கோவில் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த கோவில் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருந்தும் நிறைய பக்தர்கள் இங்கு புனித யாத்திரையாக வர்றதும் ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுறதையும் நம்ம பார்க்க முடியும். பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஏழுமலையான் தான் ஞாபகம் வருவார். விஷ்ணுவினுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெங்கடேச பெருமானுக்கு இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இந்த தலத்தை பற்றிய புராணங்கள் வழியாக நிறைய கதைகள் சொன்னாலும் கூட சுவாரஸ்யமான விஷயம் இந்த வெங்கடேஸ்வரருடைய மூடிய கண்களை பற்றி சொல்கிறாங்க. அதாவது ஏழுமலையானுடைய கண்கள் ஏன் இப்படி மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி என்ன சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது, பொதுவாகவே இந்த திருக்கோவில்கள் மூலக்கடவுள்களுடைய சிலைகள் கண் மலர்களை வைத்து யோக நிலையில வடிப்பது தான் மரபாய் இருந்து வருது. அவை திறந்திருப்பது போல காட்டுவதற்கு சிலையினுடைய கண் மலர் மேல வெள்ளி கண் மலர்களை சாத்துவதே வழக்கம். கடவுளுடைய யோக நிலை, கடவுள் காலாகாலமாக இந்த உலக நன்மையினுடைய சிந்தனையிலேயே இருப்பதாக ஐதீகமாக சொல்றாங்க. திருப்பதி திருமலை கோவில் வெங்கடேஸ்வரர் நவீன யுகத்துல, அதாவது இந்த கலியுகத்துல கூட உறைவிடமாக வசிப்பதாகவும் அறியப்படுது. வெங்கடேச பெருமான் சக்தி வாய்ந்த பார்வையுடன் பாரிய கண்களை உடையவராகவும் சொல்றாங்க. இவர் பிரபஞ்ச சக்தியை வெளிப்படுத்துவதால பக்தர்கள் இறைவனுடைய கண்களை நேரடியாக பார்க்க முடியாது அப்படின்னும், வெங்கடேச பெருமானுடைய இந்த வெங்கடேஸ்வரருடைய கண்கள் வெள்ளை முகமூடியால மூடப்பட்டிருப்பதற்கு இதுவே காரணம் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் இந்த இவருடைய கண்களுக்கு தனித்துவமா சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒப்பீட்டளவில் சிறியதாக இருப்பதால முகமூடி நகர்த்தப்படுகிறது அப்படின்னும், மேலும் பக்தர்கள் தெய்வத்தினுடைய கண்களை அவ்வப்போது பார்க்க முடியும் என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும், இந்த சிலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நாம் இந்த இடத்துக்கு போகும்போது நம்மளுடைய மனதில் ஏற்படக்கூடிய உணர்வு அப்படிங்கிறது வேற வித்தியாசமாக இருக்கும். இவருடைய கண்களை நம்மளால் நேரடியாக பார்க்க முடியாது. ஏன் இந்த பெருமாளுடைய சிலையே நமக்கு ஞாபகத்தில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதாவது நாம் இந்த கருவறைக்கு நேர நின்று நாம் இவரை நம்ம வழிபடுறோம். பெருமாளை வழிபடும் போது அவர் நம்ம என்ன வேண்டுதலை நினச்சிட்டு வந்தோமோ அதுவே மறந்து போயிடுமா. அது மட்டும் இல்லாமல் அவரை என்ன அலங்காரத்தில் பார்த்தோம், அவர் என்ன அலங்காரத்தில் இப்போ இருந்தார் அப்படிங்கிறது நாம் அந்த கருவறையை விட்டு இந்தாண்ட வந்ததுக்கு அப்புறமே நமக்கு ஞாபகத்தில் இருக்காதா.
இவையெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. இப்படி இந்த பெருமாளுடைய கருவறை அப்படிங்கிறதே மிக பெரும் ஒரு சக்தி வாய்ந்த அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழக்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாளுக்கு இரண்டாவது அர்ச்சனைக்கு பிறகு நடைபெறக்கூடிய நிவேதனம், திருப்பாவாடை சேவை, திரு அன்னக்கூடோஸ்வரம் இவையெல்லாம் சொல்லுவாங்க. வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு எம்பெருமான் மூலமூர்த்திக்கு அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் அனைத்தையும் களைந்துடுவாங்க. பிறகு பெருமாளுக்கு இடப்படக்கூடிய திருநாமத்தின் அளவை நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி செய்வாங்க. வெங்கடேச பெருமாளுக்கு எதிராக மலை போன்று புளியோதரை குவித்து வைத்திருப்பாங்க. அதே போல் அந்த புளியோதரையுடன் ஜிலேபியும் முறுக்கையும் வைத்து பூவினால் அலங்கரிப்பாங்க. இந்த புளியோதரையை நேராக கருவறையில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு நிவேத்தியம் செய்வாங்க. இந்த சேவையில் ஆர்ஜிதம் செலுத்தக்கூடிய பக்தர்களும் பங்கு கொள்ளலாம். இந்த சேவையின் போது வேத பண்டிதர்கள் வேத பாராயணம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. பிறகு பக்தர்களுக்கு இந்த சேவையுடன் சுவாமி நேந்திர தரிசனமும் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்பாக நகைகளை கலற்றும் போது அவர் அணிந்த ஆபரணங்கள் அனைத்தும் சூடாக கொதிக்குமா. மேலும் அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்களை திறப்பார் என்பதும் ஐதீகங்க. அதாவது மூன்றாவது கண்களை ஏழுமலையான் திறக்கும் போது இது மிக பெரும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. இந்த சிலை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்த கருவறை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதாவது கருவறையில் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இன்றைக்கும் அற்புதமான விஷயங்கள், விஞ்ஞானிகளுக்கே விளங்காத விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். உலகத்திலே பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதும் நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது ஏழுமலையான் தான். ஏழுமலையானுடைய மகிமை மட்டும் இல்லாமல் அவருடைய கோவில் பற்றிய தகவல்கள் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அதாவது இவருக்கு வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து தான் வருதான். திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரைக்கும் யாருமே பார்த்ததும் கிடையாது. இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க தவிர வேறு வெளியாட்கள் யாரும் அங்கு போகவும் முடியாது அப்படின்னும் இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் தெரியாது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே போல் கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் இருப்பது கருவறையினுடைய மையப்பகுதி கிடையாதா, கருவறையினுடைய வலப்புறமாக இருக்கிறார். ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறார் என்ற தகவலும் சொல்கிறாங்க. பெருமாளுடைய தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டும் இல்லாமல் அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக முடி போலவே இருக்குமா. ஒரு முறை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது கந்தர்வ இளவரசியான நீலாதேவி தன்னுடைய முடியில ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாள் கிட்ட கட்டு போடும்படி பெருமாளிடம் வேண்டிக்கிட்டாளாம். அவளுடைய அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டாராம் பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களும் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டுதல் நிறைவேறிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தையும் பின்பற்றுகிறாங்க என்றும் தகவல்கள் சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய விக்கிரகத்துக்கு அருகில் காது வைத்து கேட்டோம் அப்படின்னா ஓயாத அலை ஓசை கேட்டுக்கிட்டே இருக்குமா. அது நம்ப முடியாததாக இருந்தாலும் அதுதான் உண்மை. இதே போல் பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தாங்க என்று இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னும் இனியும் எரியும் என்றே சொல்கிறாங்க. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்குமாங்க. அதை உலர வைக்கிறதுக்கு அப்படின்னே புரோகிதர்கள் பலர் வகையிலும் முயற்சி செய்து பார்த்துருக்காங்க. ஆனாலும் இந்த உலர வைக்க கூடிய முயற்சி அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய மாலைகளை கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில எடுத்து கொண்டு வரக்கூடாது. இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படக்கூடிய மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்களாம். இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வேர்போடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.